எங்க என்னை காமிச்சிட்டு இருக்க?
இருக்குடா. ஓகேடா.
அதனால எவனும் பார்க்கல, பாப்பாங்க இதுக்கப்புறம்.
ஒரு இதுக்கப்புறம் பாப்பாங்க. எங்கடா லைவ் முந்தைய போய் தொலைய மாட்டீங்க. ஏய் என்னமோ போட்டு லாக்கெட்ல இருக்குடா, தெரியுதா? லைவ் ஒன்றும் ஆகல, இப்படிதான் லைவ். இப்படி வச்சானா அப்படிதான். போலாமா?
போலாமா? ஹாய் கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திண்டுக்கல் பயணம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுதான் வந்து திண்டுக்கல் ஹைவே. இந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் வேற லெவலில் இருக்கு.
கொஞ்சம் மோடம் போட்டிருக்கு அந்த பக்கம்.
கொஞ்சம் மோடம் போட்டிருக்கு. மேகம்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது.
மேலே வந்து இப்போ மழை பெய்யற
அப்படியே அந்த மழை பெய்யற மாதிரி அந்த மண் வாசம் எல்லாம் சும்மா வேற லெவலில் இருக்கு.
இங்கிட்டு காட்டுறா, அங்கிட்டு காட்டுறா.
மேகம் மேகத்தை பார்க்கறதுக்கு அப்படியே உள்ள போயிடலாம். சூப்பராக இருக்குது கிளைமேட், இன்னைக்கு நல்லா இருக்கு. அப்படியே ரோட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா வாகனம் எல்லாம் மூவ் ஆயிருக்கு. சூப்பராக இருக்கு.
கிருஷ்ணா கண்பத்தி காட்டுறா.
போடாங்க.
மாடு கட்டி விட்டுறேன், காட்டுறா.
எங்கடா
சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. அதான் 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 காட்டுறாடா.
போடாங்க.
அட காட்டானா போனாங்க வா.
ஒரு ஆள் யாரோ வந்திருக்காங்க,
அதான் சொல்றேன், பாத்துட்டு போவாங்கடா.
வந்துட்டு போயிட்டாங்க.
காட்டு.
இவருதான் வந்து இப்படி பிடிக்குதா?
காட்டு மீட்ரு வேலை செய்யாதுங்க. நம்ம மீட்ரு வந்து வேலை செய்யாது. எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போறோன்னு காட்டவே காட்டாது. இங்கிட்டு காட்டு, ஆற காட்டு, போவான் போவான் போவான்.
ஓ,
அவர் என்ன வேணும்? பின்னாடி ஒரு வண்டி வருது, டவேரா. அதை காட்டு, செம்மையா இருக்கு. டவேரா காட்டுடா. வேண்டாம்,
தான்டா இருக்கேன், வருதுங்க
செம்ம மாடிஃபைட் நல்லா இருக்குப்பா. ஹாஜி அலி அண்ட் சேன் செம்மையா இருக்கு.
லாரியை காமிப்போம்.
அவங்கெல்லாம் கண்டது கண்டது கடுகு
யாரோ ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. யாருன்னு
பார்க்க
லைவ்ல காமிச்சிருப்பேன்.
செம்மையா இருக்கு. நம்ம இப்ப பொறுமையா போயிட்டு இருக்கோம். வண்டி பின்னாடி போயிட்டு இருக்கோம் பொறுமையா. அதுக்கு முன்னாடி ஒரு லாரி வேற ஏறினாங்க. பின்னாடி வண்டி ஏறினான்னு பாரு. இல்ல வா போக.
அதாவது ரோட்ல போயிட்டு இருக்கும்போது இந்த லாரிங்க தொல்லை தாங்க தாங்க முடியல. ஒரே புகையை கிளப்பிக்கிட்டு போறாங்க. பொல்யூஷன் அதனாலதான் ரொம்ப அடி வாங்குது.
இவன் பேசுற மாதிரி இருந்தா, இவன் பேசுற மாதிரி இருந்தா அவ்வளவுதாங்க, லாரியே ஓடாதுங்க. அப்படி இருந்தா கீழே போது சூப்பரா இருக்கு.
நம்ம ஊர்லயும் பார்த்தீங்கன்னா கேரளாவோட சட்டங்கள்லாம் கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். பொல்யூஷன் சர்டிஃபிகேட் அதெல்லாம் கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுது.
நல்லா. ஆமாங்க, இவன் பேசுற மாதிரி பேசினா அப்புறம் போக வேண்டியதாங்க. எல்லா வண்டியும் அமுத்தி வச்சுட்டு உட்கார வேண்டியதுதாங்க.
யாரோ ஒரு வியூவர்ஸ் 2 பேரும் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் தொடர்ச்சியாக இந்த வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடைசி வரையும் கொஞ்சம் பாருங்கள். கிளைமேட்லாம் நல்லா இருக்குது. உங்களுக்காண்டி தான் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம் இவ்வளோ கஷ்டப்பட்டு. போக போக நம்மளோட சேனல் இன்னும் கொஞ்சம் முன்னேறும். யாரோ 2 பேரும் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே இன்னொருத்தவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. லைவை கொஞ்சம் நல்லா இருக்கும் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா. எல்லாமே காமிச்சுட்டு தான் இருக்கு. போறாங்க வர்றாங்க.
அசோக் லேலாண்ட்.
அசோக் லேலண்ட் ஃபேக்ட்ரி. ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கு. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா துபாய்க்கு போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, 2 காருக்கு நடுவில் போயிட்டு இருக்கோம்.
பால் காய்ச்சுற இடம் அட்மாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்ட்ரி பார்த்துக்கோங்க. அட்மாஸ் பாய்ச்சுற ஃபேக்ட்ரி இது திண்டுக்கல் சைடு தான் இருக்கு. இதை தாண்டி தான் நாங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபேமஸ் ஃபேமஸ் வந்து தலப்பாக்கட்டின்னா தான் ஃபேமஸ். எம்ஆர்எஃப் டயர் கம்பெனி யாரும் பார்த்துட்டு டயர் கம்பெனி அது நேராக தெரியுது பாருங்க. நயாரா பெட்ரோல் பங்கு. புதுசாக ஒரு மண்டபம் வந்து ஓப்பன் ஆக போகுது.
ஏன்
ஏஎம்எஸ் மகால் ஓப்பன் ஆக போகுது.
ஓப்பன் ஆயிடுச்சு.
அதான் ஓப்பன் ஆகிட்டு யாருக்காவது கல்யாணம் பண்ணணும்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், மேரேஜ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. திண்டுக்கல்ல எக்ஸாக்ட்லி நம்ம நெருங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு.
ஜூம் பண்ணி காட்டினா ஒரு மலை தெரியுதா? ஒரு மலை தெரியுதான்னு பாருங்க. ஜூம் பண்ணி காட்ட அந்த மலை தான் சிறுமலை.
அந்த மலை பார்த்தீங்களா? அங்கே ஒரு மலை தெரியுது, அதுதான் வந்து சிறுமலை. அதோ அந்த இடத்துல அது சிறுமலை. நாங்கள் இன்னைக்கு வந்து பிளான் இருந்துச்சு, சிறுமலைக்கு போகலான்னு தான் பிளான் இருந்துச்சு. அதை கொஞ்சம் கேன்சல் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஏன்னா சிறுமலைக்கு நாங்கள் வந்து காலையில் போகலான்னு ஒரு பிளானு, அதனால் கொஞ்சம் போக முடியல. நம்மளுடைய நண்பருக்கு வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் கேஜெட்ஸ்லாம் வாங்கணுன்றாரு, ஒரு சில கேஜெட்ஸு.
போயிருந்தா நம்ம லைவ்.
அதனால் வந்து நாங்கள் அதை ரத்து பண்ணிவிட்டு டைம் ஓவர் ஆனனால
இது ஒரு மஹால் கல்யாணம் நடக்குது.
கேஜெட்ஸ் மஹால் இந்த அதனால் கொஞ்சம் டைம் ஓவர் ஆனனால நாங்கள் போக முடியல சிறுமலைக்கு. ஸோ சிறுமலைன்னா சொல்லப்போனால் ரூமு தங்குறதுக்கு ஸ்டேலாம் எதுவுமே இல்லை. இருந்தாலும் வந்து அதோட பிளேஸ் வந்து நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நான் விசிட் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாராவது விசிட் பண்ணுறாருந்தா விசிட் பண்ணி பாருங்கள். சிறுமலை நல்லா ஒரு பிளேஸு. கொடைக்கானல் ஃபீலிங் கொடுக்காட்டி கூட உங்களுக்கு வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் ஃபீலிங் கொடுக்கும் சிறுமலை. நல்ல ஒரு சூப்பர் கிளைமேட்டு. நீங்கள்
திண்டுக்கல்ல இருந்து பக்கத்துல உள்ளவங்க போறவங்களுக்கு பக்கமான
திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன ஒரு கொடைக்கானலுங்க சிறுமலை.
ஏற்ற இடம்.
மினி கொடைக்கானல்னு சொல்கிறாங்க. சின்ன ஒரு கொடைக்கானல். ஏன்னா நான் போனது என்னோட அனுபவம் பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு கொடைக்கானலுங்க.
அங்கே போன அட்வான்ஸ் பார்க்கெல்லாம் இருக்குது.
அங்கே இருக்கிற அட்வான்ஸ் பார்க்கு எல்லாமே இருக்குதுங்க, நல்லா இருக்குங்க.
மினி பிரைவேட் ஃபால்ஸ் அதெல்லாம் இருக்குது.
அருவி இருக்குது, மினி பிரைவேட் ஃபால்ஸ் எல்லாமே இருக்குது. அதில் கொஞ்சம் தண்ணி அதிகமானா குளிக்க விட மாட்டாங்க. மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் வந்து குளிக்கலாம் அதில் திண்டுக்கல்ல. ஆமாம், பார்க்குற வியூவர்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 4-5 பேர் வந்து பார்த்தாங்க, திருப்பி வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டாங்க. நல்லது, இப்படியே கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிளைமேட் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது, நல்லா இருக்கு பாருங்க. அந்த வானம்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்களா அந்த கருமேகத்தோட அது வானம்னா வானம் தானே. இந்த மாதிரி காட்சிலாம் இருக்கும்.
திருமலையில் அப்படியே வீடு தெரியுது. ஒரு ஜூம் பண்ணி காட்டு.
திருமலையில
வீடு இப்போ ஜூம் பண்ணி காட்டு. அப்படியே காட்டு, அப்படியே காட்டு. தெரியுதா? ஒரு புள்ளி மாதிரி அங்கே வீடு, மக்கள்லாம் வாழ்கிறாங்க பாருங்க.
ஆமாம், இவ்வளோ ஜூம் பண்ணிலாம் காமிச்சேன்னா வியூவர்ஸ் அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் திண்டுக்கல்குள்ளார நெருங்குறதுக்கு ஒரு 15 மீட்டர் தான் இருக்கு.
இதுதான் திண்டுக்கல் நீதிமன்றம்.
திண்டுக்கல் நீதிமன்றங்கள் இங்கே இருக்கு.
கேமரா காட்டுவானா இவன் கீழே?
திண்டுக்கல் நீதிமன்றம் எல்லாம் இங்கே இருக்கு. ப்ரோ நீங்க வந்து அடுத்த வாட்டி ஹெல்மெட் மாட்டிட்டு வந்துருங்க.
ஓகே,
வியூவர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். காற்றுலாம் நம்ம பேசுறது வந்து அவங்களுக்கு கேட்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் கேட்டுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, வாய்ஸ்லாம் சரியாக கேட்குதான்ட்டு. நீங்களாம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா எங்கள் ப்ரோ வந்து அடுத்த மைக்கு சில் மவுண்ட்டு எல்லாம் வாங்கலான்னு இருக்காரு. இந்த சேனலுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அவங்களுக்காண்டி நாங்கள் வந்து கேஜெட்டில் இறக்கலான்னு இருக்கோம். இதான் வந்து திண்டுக்கல் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிற இடம்.
இல்லைடா மாவட்ட ஆட்சியர்
மாவட்டம் ஆட்சியர் உலகம், உலகமோ அழுகமோ ஏதோ ஒன்று, நம்ம வாய்க்கு வர்றதை நம்ம அடிச்சு விடுவோம்.
அது என்ன சொல்ல
என்ன சொல்கிறீங்க காய்ஸ்? ஆக்சுவலாக நீங்கள் பழனி வழியாகவும் கொடைக்கானல் போகலாம். கொடைக்கானல் ரூட்டு இதே ரூட்டு தான். நீங்கள் பாலத்து மேலேருந்தே போனால் தான் கொடைக்கானல் போக முடியும். இந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாலத்து மேலேயே போகணும். போய் இன்னொரு ஒரு பாலம் வரும். அது கீழே கட் பண்ணி நம்ம ரைட் சைடில் திரும்பி ஸ்ட்ரைட் ரோட்டில் போனீங்கன்னா நேராக கொடைக்கானல் தான், எங்கேயுமே திரும்ப தேவையில்லை. அந்த ரூட்டும் வந்து இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஒரு சில பேர் வந்து திண்டுக்கல் வழியாக போகிறது வந்து தவிர்த்துக்கிறாங்க, பழனி வழியாக தான் நல்லா இருக்குன்னு சொல்லி போகிறாங்க. நம்ம திண்டுக்கல் வழியாக போன எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு தடவை சிங்கிள் மேனாக போயிருந்தேன், கொடைக்கானல் விசிட் பண்ணி போயிருந்தேன், நல்லா இருந்துச்சு. கொடைக்கானல் வந்து திண்டுக்கல் வழியாக போகிறக்கும் நல்லாயிருக்கும். ஏன் எதுக்காண்டி சொல்கிறேன்னா, எனக்கு போகிறப்போ ஒரு பிளேஸ் ரொம்பவே எனக்கு சூட்டபுளாக இருந்துச்சுங்க. அது என்ன பிளேஸ்னால், கொடைக்கானல் போகிற வழியில் திண்டுக்கல் வழியாக போனால் நீங்கள் வந்து அப்படியே அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த ராஜஸ்தான் பாலைவனத்துக்குள்ளார நுழைஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரை வந்து திண்டுக்கல் வழியாக போகும்போது உங்களுக்கு கிடைக்கும். வத்தலக்குண்டு சரௌண்டிங் பக்கம்.
காட்டு காரு.
ஆமாண்டா, உண்மையாக தான்டா சொல்கிறேன்.
ஆமா
வத்தலக்குண்டு போகிற வழியில பாலைவனம் அட்வென்ச்சர் கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே அந்த பாலைவனத்துக்கு, பாலைவனம் மண்ணு கிடையாது, பாலைவனத்தோட அதாவது நம்ம களிமண் சொல்லுவாங்களே, களிமண் இந்த இது திண்டுக்கல் தலப்பா கட்டி பிரியாணி சொன்னேன் பார்த்தீங்களா, வீடியோவில் முன்னாடி சொல்லியிருப்பேன்.
இது திண்டுக்கல் திண்டுக்கல் தலைமா, திண்டுக்கல் தலைமா. இது வந்து பொன்ராம், இங்கிட்ட வந்து பொன்ராம் ஃபுட் கோர்ட்.
திண்டுக்கல் தலப்பா கட்டி பிரியாணி ஒன்றாம் ஃபுட் கோர்ட் இருக்குது. யார் திண்டுக்கல்ல ஏதாவது சாப்பிடணுன்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ஹோட்டல்லாம் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும்.
சிக்கன்.
அதாவது இந்த மாதிரி ஹோட்டலுக்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கன்னு நான் சொல்லலை. நான் சொல்கிறது என்னென்னா, ரோட்டு கடையில் இருக்கிற சின்ன சின்ன கடைங்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்கள்.
இதான் தேவாலயம், அந்த சந்திய நிலையம்.
சந்திய நிலையம், தேவாலயம் சந்திய நிலையம் இதுதான்
தேவாலயம் இல்லைங்க, இது ஏதோ ஒரு மண்டபங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மண்டபம். அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தினாங்க, இப்போ வந்து பயன்படுத்துறதுல நிப்பாட்டிட்டாங்களாம்.
அதான் வடமலையான ஹாஸ்பிட்டல். அதை காட்டு.
வடமலையான ஹாஸ்பிட்டல் பாருங்க மேலேருந்து. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து திண்டுக்கல் ரயில்வே ட்ராக்கு,
இது வந்து ஸ்கூலு தாண்டிட்டோம். அங்க தெரியுது ஒரு மலையை காட்டு
திண்டுக்கல் மலைக்கோட்டை.
தாண்டி அவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல.
தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு, ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ அந்த பக்கம் தான் போவோம், காட்டுறோம் கண்டிப்பா.
பின்னாடி போயிருச்சு,
இப்போ அந்த பக்கம் தான் போவோம், காட்டுறோம்.
அந்த சைடு தான் போகிறோம்.
கொடைக்கானல்
உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காமிப்போம். கொடைக்கானல் மலை வந்து அந்த அந்த இடத்துல தெரியுது கைஸ்.
தெரியும் உங்களுக்கு. காட்டுறாங்களா? காட்டுறாங்க. ஒரே பக்கம்
எல்லா பக்கமும் தான் சுற்றி சுற்றி காமிக்கிறேன். அதான் ஹெல்மெட் மவுண்ட் வாங்குடான்றது.
பார்த்து அண்ணே இருமானே பார்த்தனே.
இப்போ வந்து அந்த திண்டுக்கல்ல வந்து அந்த என்ன சொல்கிற, அந்த யூடியூப் வீடியோ பண்ணுவாங்கல்ல, சொன்ன சேலஞ்சில் வெறுமை நடக்கும், அதை மாட்டினா சூப்பராக இருக்கும் லைஃப்.
ஆரஞ்சு விரும்பி ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் லைவ் வந்துருந்தா எங்கிட்டு இருக்கான்னு தெரியலடா. திண்டுக்கல்ல தான் இருக்கான். பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் நடந்து போயிட்டான். Love bird
இதான் ராயல் என்ஃபீல்டு ஷோரூம்.
Royal Enfield showroom யாராவது விசிட்
வண்டி நிறைய நிற்கிது.
நான் சொல்றது உங்களுக்கு மறந்துட்டேன். இந்த தலப்பாக்கட்டி பிரியாணி அதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா? பெரிய பெரிய ஹோட்டல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த அந்த ஹோட்டல் வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லலை, விசிட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி திங்கிற அளவுக்காவது உங்களுக்கு வந்து சாப்பிட்ற அளவுக்காவது இருக்கும். ரோட்டு கடையில் கஷ்டப்பட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து போய் நம்ம பார்சல் வாங்கியாவது ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா ரோட்டு கடையில் அவங்க வந்து பொழப்பு அதை தான் நம்பி இருப்பாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ரோட்டு கடை பிரியாணியாக இருக்கட்டும், பரோட்டா இருக்கட்டும், நிறையா எக்கச்சக்கமான ஃபுட்டுலாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம உள்ளே வந்துட்டோம் கைஸ், திண்டுக்கலுக்குள்ளார வந்துட்டோம். அந்த காலத்து வீடெல்லாம் பார்த்தீங்களா? யூஸ் பண்ணாம அப்படியே வச்சு பழுத்தறிஞ்சு. ஆ? ஆ? அவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஹோட்டல் விசிட் பண்ணியிருக்கோம். என்ன பண்ண போகிறோம் ப்ரோ?
ஏன் சாப்பிட போறோம்?
நாங்கள் பார்த்தீங்கன்னா போண்டா பச்சி எல்லாம் சாப்பிட போகிறோம்.
உளுந்த வடை.
கடைசி வரையும் மூஞ்சி காமிக்கலைன்னா இது இவரோட மூஞ்சி வேணா பார்த்துக்கோங்க. இவர் தான் வந்து உங்களுடைய யூடியூபர். நம்மளாம் வந்து அவரோட ஃப்ரெண்டு தான், நண்பர் தான். நம்மளுக்காண்டி வாங்குறதுக்குள்ளே போயிட்டாரு கைஸ் நவாஸ். இவர் தான் வந்து காமிக்கிட்டா வேணாமா?
ஊசி மொழு மொழு மொழு. இவர் எத்தர் எத்தர் இ வெஹிக்கிள், எத்தர் இ வெஹிக்கிள்.
சரிடா, காமிக்கிட்டா வேணாமா?
என்னது என்னையெல்லாம் காட்டாத அப்பா பல்லுல வந்து வர்றேன் முடியே.
அவ்வளோதான். தெரியும்டா, ஒட்டி இருக்குன்னு எனக்கு தெரியும்டா. அது அவனை பார்த்து அவனு எல்லாம் 3 பேர் குடிப்பீங்களா?
இப்ப என்ன டீ எத்தனை உனக்கு எத்தனை டீ? ஸ்டாப் வேற பண்ண முடியாது. லைவ் வேற
லைவ் ஸ்டாப் பண்ண முடியாதா?
ஆயில் மட்டும் ஸ்டாப்பே பண்ண முடியாது.
என்னடா சொல்ற?
தூரமா வா, வண்டி நிப்பாடுறாங்க.
ரெண்டு வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க கைஸ், நம்மளும் டீ குடிக்கலாம். உங்களையும் கூப்பிடுறேன். பார்த்துட்டு இருக்கிற ஒரு நபர் அவரு.
எதுவும் பேசாத. சரி, நம்ம வடை சாப்பிடுவோம். ரோட்டில் போட்டுக்கோங்க. போய் வடையை வாங்கி சாப்பிட்டு உளுந்தோட சாப்பிட்றேன். ஒன்று ஒன்று வச்சு கொடுங்க. ஆ ஆமாம், என்ன கசகசன்னு இருக்கு.
சாவி விட்டு சாவி
ஆ எடுத்துட்டு வந்துட்டியா? ஓகே. அண்ணா இங்கிட்ட வாங்க. என்ன பண்ணுங்க?
கால் பண்ண உருளைக்கிழங்கு.
மசால் போண்டா ஒன்று கொடுங்க.
டீ சொல்லிட்டியா?
டீ வேணும் சொல்ல.
சொல்லியா?
உனக்கு என்னம்மா வாங்கிக்க. நீ என்ன எடுத்துருக்க?
ம்,
நீ என்ன வாங்கியிருக்க? கேமரா துடைக்கணும்.
உளுந்து வடை, உளுந்து வடை, உளுந்து வடை, மெது வடை.
ஆ ம் டீ சொல்லிடுறியா? ஒரேதான் டீ சொல்லிடு.
ம், சொல்லிட்டா டோக்கன் வாங்கணும்.
ம்
இது
ஆயிடுச்சா?
இப்படி வருது.
ஆ ஆட்டோ அவ்வளோதான். லைஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே கைஸ், ஒரு சின்ன பிரேக்கு. அவ்வளோ லாங்காக வந்தோம், சின்ன பிரேக்கு. டீ ஏதாவது டீ பலகாரம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம் அந்த காமிச்சல் அந்த ஹோட்டலில். நல்லா இருந்துச்சு. ப்ரோ வந்து சேனல் வச்சுருக்கிற ப்ரோ தான் ஸ்பான்சர் பண்ணார். அவர் வந்து போண்டா வாங்கினார், நான் வந்து உளுந்த வடை வாங்கினேன். டீ ரெண்டு வாங்கினோம். சூப்பராக இருந்துச்சு இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரே டிராஃபிக்குங்க. டிராஃபிக்கை கண்டாலே நம்மளுக்கு பிடிக்காது. ஆனால் நம்ம ப்ரோ வந்து டிராஃபிக்கில் தான் கிங்கு நம்ம ப்ரோ.
பார்த்தீங்களா டிராஃபிக்ல எப்படி பிள்ளைங்க மாதிரி அடிச்சு நவுத்துறாரா? இதான் நம்ம pigeon lover bro,
Nawaz pigeon lover.
Nawas pigeon lover. கொஞ்சம் இதை ஷேர் பண்ணுங்க, பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லிங்கை ஷேர் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், மோட்டிவாக இருக்கும். இன்னொரு லைவு எங்கேயாவது போகிறா இருந்தால் லைவு பண்ணுறதுக்கு.
ரோடு இதுதான் மார்க்கெட் ரோடு.
இதுதான் வந்து திண்டுக்கல் மெயினான மார்க்கெட்டுக்கு போகக்கூடிய ரோடு. உங்களுக்கு கேஜெட்ஸ் ஏதாவது வேணும்னா கூட வாங்கிக்கலாம்.
இந்த ரோடு
ஸ்பீக்கர் சம்மந்தப்பட்டமானது, எலக்ட்ரிக் பொருள்,
இந்த ரோடு மார்க்கெட்ரா, vegetable market.
Vegetable market road. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து வெஜிடபிள் ஃபுல்லாக வந்து வெஜிடபிள் வரும்.
சைடு
இந்த போலீஸுங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லைங்க. எங்கே பார்த்தாலும் காசு காசு காசுன்னு நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க, பொழப்பு அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு நாடு. கரெக்டாக தெரியுதாங்க?
வெஜிடபிள் மார்க்கெட்
இதுதான் வந்து வெஜிடபிள் மார்க்கெட்டு.
மலைக்கோட்டை.
மலைக்கோட்டை போகிற ரூட்டு இதா கைஸ். நான் முன்னே சொன்ன மாதிரி மலைக்கோட்டை போகிற ரூட்டுன்னு சொன்னேன். இதுதான் மலைக்கோட்டைக்கு போகிற ரூட்டாமா.
இதுக்குள்ள இதுக்குள்ள
இதுக்குள்ளார தான் மலைக்கோட்டை போகிறோம்.
இது வந்து பார்க்கு.
யாராவது வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்க.
இது பார்க் உள்ளக்குள்ள போகணும்.
பார்க்கு, கோலம் பஸ்ஸு எல்லாம் ஏகப்பட்டது இருக்கும். நிறைய ஆக்டிவிட்டிஸ்.
போனா இந்த மலைக்கோட்டைக்கு மேல போகலாம்.
இந்த மலைக்கோட்டை மேலே போகலாம். மலைக்கோட்டை மேலே நம்ம வந்து வேற லெவலில் இருக்கு கிளைமேட்ல. அந்த மலைக்கோட்டை வேற லெவலில் இருக்கு. திண்டுக்கல் நான் ஏகப்பட்ட முறை வந்திருக்கேன். ப்ரோ கூட வந்தால் தான் கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும். ப்ரோ வந்து கொஞ்சம் அட்வென்ச்சரான இடத்துக்குலாம் போவேன். அதாவது மழை காலத்துல எல்லாம் அந்த தண்ணி வடியும்னு நினைக்கிறேங்க. அது வந்து செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? மழை காலத்துல பாக்குறப்பெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். ஏன்டா இந்த மலைக்கோட்டையோட நாங்கள் வந்து லைவ் முடிக்கலாம்னு ஒரு பிளானு. இதோட லைவ் முடிச்சுட்டு முடிஞ்சா அடுத்த லைவ் நீங்கள் வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போகும்போது அடுத்த லைவ் போடுறோம். இதோட முடிச்சிடுறோம் லைவை. இந்த வண்டியோட முடிச்சிடுறோம் லைவை. நம்பர் பிளேட்லாம் காமிக்கலடா இந்த வண்டியோட.
இந்த வண்டி இந்த மலைக்கோட்டையோட லைவை முடிச்சாச்சு. ஓகே,
ஆமாடா போச்சுடா.
உன்னைய காமிச்சிட்டேன் நான். இங்க இரு, இப்படின்னு தூக்கிட்டு போன வந்து.